ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் ஒரு பெண்மணியை காதலிக்கிறாரு. காதலிச்சு, அதாவது ஸ்கூல் படித்த காலத்துலேருந்து காதலிக்கிறாருன்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி காதலிச்சுக்கிட்டே வராரு. ஒரு காலகட்டம் வந்த கையோட ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஒரு பிரச்சனை வருது. காதல்னா பழைய பிரச்சனைகள் வரும். இவருக்கு ஒரு பிரச்சனை வந்த கையோட அந்த பெண்மணி வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு பெண்மணியை வந்து திருமணமும் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்சு ஃபியூ இயர்ஸ்லேயே வந்துட்டு அவரோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல, அகால மரணம் அடைகிறாரு. ஒரு ஆக்சிடென்ட் மூலிமா இறக்குறாரு. அப்போ இறந்த பிறகு அந்த ஒருத்தரோட ஆத்மா அவரோட மனைவியை தேடி போகுமா, இல்லை முன்னால் காதலியை தேடி போகுமா? வாங்க இன்னைக்குள்ள உண்மை சம்பவத்துக்குள்ள போகலாம். உண்மை சம்பவம் சீசன் 6. வணக்கம் சிஸ்டர், உங்களோட உண்மை சம்பவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுங்க.
கதை வந்து ப்ரோ எனக்கு நடக்கல, என் கூட வேலை செய்கிற ஒரு கிளி. நான் வந்து அங்கே புதுசாக தான் ஜாயின் பண்ணேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணி மலே, சைனீஸ் எல்லாமே இருந்தாங்க. அங்கே ஒரே ஒரு இந்தியன்ஸ் இருந்தாங்க, என்னோட சேர்த்து 2 பேர். அவங்க வந்து ரொம்ப குவாய்ட்டாக ரொம்ப அப்படியே லோன்லியாகவே இருந்தாங்க. சரி, எனக்கும் மனசு கேட்கல, தமிழ் பிள்ளை தானே சொல்லிட்டு சரி நானும் பேச போனேன். ஸோ பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட பேசி நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஒரு விதின் ஒரு 1 மந்த் கிட்ட. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் அமானுஷ்யம் இதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்ட்டு. நான் சொன்னேன் நம்புவேன், ஏன்னா எனக்கு ரீசனே நிறைய விஷயம் நடந்திருக்கு, அதை க்ராஸ் பண்ணி தான் இப்போ என் ஹஸ்பண்டோட நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ என் கதையை சொல்லிட்ட பிறகு தான் அவங்க கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க. இது வந்து அவங்களோட தவறா இல்லை அவங்க இறந்த முன்னாள் காதலோட தவறான்னு தெரியல, ஆனால் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் கொஞ்சம், நான் சொல்கிறேன். இவங்க உண்மையான அவங்க வந்து இந்த கதையை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்கு நானே அவங்கள சொல்ல சொன்னேன், பட் அவங்க கொஞ்சம் ஷாயான டைப், ஸோ வேணான்னு சொல்லிட்டு என்ன ஷேர் பண்ண சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு பையனை லவ் பண்ணாங்க ப்ரோ, ஒரு ஸ்கோலா மனுங்கலேருந்து. அவங்களுக்கு என் வயசு தான், ஒரு 23 வயசு வரைக்கும் லவ் பண்ணாங்க. 14 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும். திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த பையன் வந்து உங்களுக்கு தான் தெரியும்ல, காலப்போக்கில் வந்து சிலவங்களோட மனசு வந்து அலைப்பாய் மாறி போவோம் அப்படி இருந்துச்சுன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த பையன் ஏதோ ஒரு இதில் வந்து இன்னொரு பொண்ணு பிடிச்சிருக்கு சொல்லிட்டு போய் இவங்களை வந்து பிரேக்கப் பண்ணிட்டு, அந்த விஷயத்த துக்கம் தாங்க முடியாமல் அவரை மறக்க முடியாமல் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி மெடிக்கல் ரீதியாக மென்டல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போய் அப்புறம் தான் கடைசி கடைசியாக குணமாயிட்டு மெது மெதுவாக வந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணாங்க. அதாவது இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல தான் அவங்க மின்னி வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வேலை செஞ்சுட்டு அப்பயே வந்து அவங்களால வந்து அந்த விஷயத்த மறக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இல்லாமல் சோஷியல் மீடியாஸ் இதெல்லாம் டெய்லி அவங்க பார்க்குறப்பே மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கல்யாணம் பண்ணது, அவங்க புது ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்க அவங்க பார்த்துட்டு வந்து மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அப்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, அவங்க பார்த்துட்டு இருக்கிறப்பே அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஆக்சிடென்ட் ஆன கேஸை வந்து ஏதோ ஒரு பேஜில் பார்த்துருக்காங்க. ஒரு ஃபேஸ்புக் பேஜில் பார்த்து தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவர் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு இன்னும் ரொம்ப இதாகி ரொம்ப ஆள் இதாகிட்டாங்க. அவர் இறப்புக்கு போய் தூரமாக நின்று மரியாதை செலுத்திட்டு கூட வந்திருக்கேன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டமாக இன்னும் டீப்பாக மன கஷ்டத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க அதை பற்றி நினைக்க வேணான்றதுக்காக எப்போவுமே வந்து அவங்க புக்ஸ் படிக்கிறது, அவுட்டோர் ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு இப்படி இருந்தாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அவங்க வெளியில் போய் ரொம்ப நாளாச்சு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஒரு உதவி கேட்டாங்க. என்ன இந்த மாதிரி நான் என் கூட்டாளியை பார்க்க போனேன், என் கூட படித்த பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போனோம், ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்கிறப்ப இறக்கி விடுனாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்ரைவ் பண்ணிவிட்டு அவங்க அம்மா இறக்கி விட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு காடிக்குள்ளேருந்து மூவி பார்த்துட்டு இருந்தாங்க, கார் ஸ்க்ரீன்லேருந்து. அப்போ என்ன ஆச்சுன்னா ப்ரோ, அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இறந்து அப்போ தான் 2 வாரம் மேலேயே இருந்துச்சு. அவங்க டக்குன்னு பின்னாடி பார்க்குற ஒரு மீரர், முன்னுக்கு ஒரு மீரர் இருக்குல்ல ப்ரோ, அதில் பார்த்து டக்குன்னு ஆச்சரியமாயிட்டாங்க. பார்த்தாக்கா அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு கருப்பு கலர் சட்டை ஒரு ஜீன்ஸ் போட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுதான் அவரோட ஃபேவரட் அத்தாயர் சொன்னாங்க. அந்த அத்தரை பொறுத்து அவங்கள பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தாராம். அப்போ டக்குன்னு அவங்க பின்னாடி திரும்பி பார்த்தப்ப யாரையும் காணோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரி ஏதோ மன பிரம்மையாக இருக்கோ அவர் நினப்பில் இருக்கோ சொல்லிட்டு விட்டுட்டு மறுபடியும் படம் பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. மறுபடியும் என்னாச்சுன்னா, டக்குன்னு வந்து சைட் மிரரில் பார்த்தப்ப அவரோட உருவம் நின்னதை பார்த்து டக்குன்னு பயந்து பார்த்தாங்க. ஆனால் அந்த டைம் வந்து மனப்பிரமன் இல்லை, உண்மையாக அங்கே நின்றுக்கிட்டு இருந்தார். அதுவும் வந்து அவர் மனுஷனால் ஒரு ஆவியாக வந்து நின்றுக்கிட்டு இருந்தார்.
அதுக்கு பிறகு வந்து அவங்க திரும்பி அந்த சைட் மிரரில் பார்த்தாங்கன்னு சொன்னால், அது பார்த்துட்டு பிறகு அப்படி ஷாக் ஆகிட்டாங்க. காடி விட்டு இறங்கி வந்து பார்க்குறாங்க, டக்குன்னு அப்படியே காற்றா பறந்து போயிட்டார். அவங்க அந்த கட்டத்தில் நின்னப்ப இது உண்மையாமே பிரம்மையா இல்லை உண்மையாக பார்த்தோமா? ஏன்னா மத்தியான டைம் வந்து பேயை பார்க்க மாட்டோம்னு சொன்னோன்னா பேய்க்கு உண்மையாக வர்ற நேரம் வந்து உண்மையாக நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு நேரம் காலம் எதுவும் இல்லை, எப்போ பார்க்குறோமோ அதை நம்ம பார்த்துருவோம், அதுதான் அப்படின்னு ஒரு இதில் அவங்க இருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு விட காடி ஓட்டிட்டு கன்ஃபியூஸாக போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க அம்மாட்ட வந்து இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா சொன்னாங்க, நீ இன்னும் அவனை மறக்கவே இல்லையா, நீ இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தால் உன் லைஃப் இப்படியே போயிடும், ஸோ இதனால் வந்து நீ உன் லைஃப்பை நீ கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ப்ரோ காடி அவங்க ட்ரைவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கிறப்ப பின்னாடி சீட்டு எம்டியாக தான் இருந்துச்சு, யாரும் இல்லை. அவங்க அம்மா வந்து அவங்க ட்ரைவ் பண்ணால் பக்கத்தில் அவங்க மதர் சீட் பண்ணியிருக்காங்க. சடன்லி வந்து அவரோட பர்ஃப்யூம் ஸ்மெல் அவங்களுக்கு காரில் அவ்வளோ ஹெவியாக அடிச்சிச்சு.
அவங்களுக்கு தெரியும் அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட்னா பர்ஃப்யூம் பாய்ச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த பர்ஃப்யூமோட ஹெவியாக அடிச்சிச்சு. அவங்க யோசிச்சாங்க, என்னடா இது கார் பர்ஃப்யூம் கூட இந்த வாசம் இல்லையே, அப்போ திடீர்னு எப்படி இந்த ஒரு ஜென்ஸோட பர்ஃப்யூம் ஸ்மெல். அப்போ தான் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க, இது என் எக்ஸோட பர்ஃப்யூம் ஸ்மெல் ஆச்சு அப்படின்ட்டு. அது பிறகு அவங்க அம்மா கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்மெல் வந்துச்சா? இல்லையே, எனக்கு எதுவுமே வரலையே அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அவங்க மனசு ரொம்ப உறுதிப்படுத்திக்கிட்டாங்க, சம்திங் ராங் அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டோன்னே கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லிட்டு நேப் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த கனவுல என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ஏதோ ஒரு பாதையில் நடந்து போயிட்டுருக்காங்களாம். அவங்க எக்ஸை மொதல் பார்த்தாங்களா, அதே ட்ரெஸ் எத்தாயில அதே எத்தாயில அவங்க எக்ஸை பார்க்குறாங்க. அவங்க மூஞ்சியில் அப்படியே ரத்தம்லாம் வடிஞ்சு அப்படியே ஒரு மாதிரி கொடூரமாக இருந்து அவங்க கிட்ட வந்து பட்டான்னு வந்து, பட் அவங்களுக்கு வந்து அது கனவு மாதிரி தெரியல, ஏதோ வந்து ரியலாக வந்து அப்படி நின்ன மாதிரி இருந்து பார்த்தா பயத்தில் ஏஞ்சி பார்க்குறாங்க. மணி வந்து 8 o'clock night ஆயிடுச்சு. அது பிறகு அவங்க ஏஞ்சி குளிச்சுட்டு தூக்கம் இல்லாமல் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இது பண்ணிகிட்டே இருந்தாங்க, என்னடா இது இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டுன்ட்டு. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா ப்ரோ, அவங்க கந்த சஷ்டி எல்லாம் படித்து இது பண்ணி முடிச்சுட்டு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு பால்கனியில் போய் காற்று வாங்கலான்னு போயிருக்காங்க. அவங்க வீடு bro double storey house, balcony. அவங்க வீட்டு முன்னுக்கு வந்து ஒரு திடல் மாதிரி இருக்கும், அது ப்ளே கிரவுண்ட் திடல் அந்த மாதிரி. அவங்க தாமானீர் வந்து ராத்திரி டைம் யாரும் ரொம்ப வெளியாக மாட்டாங்களாம். ஸோ அப்படியே பல்கனியில் காற்று வாங்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து திரும்ப அவங்களுக்கு அவங்க எக்ஸோட பர்ஃப்யூம் ஸ்மெல் ரொம்ப ரொம்ப ஹெவியாக அடிச்சிச்சாம். அதுவும் இல்லாமல் சுற்றி முற்றி பார்த்தப்ப அவரோட அந்த ப்ரெசன்ஸ் எதுவும் தெரியல. அவரோட பர்ஃப்யூம் ஸ்மெல் அடித்து டக்குன்னு அவங்க காதில் வந்து அவர் பீசே பண்ணுறாரு, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே தான் நான் இருக்க போகிறேன், உன்னை விட்டுட்டு போயிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நான் வருத்தப்பட்டு தான் நான் இறந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்களுக்கு கூஸ் பம்பாக ஆயிடுச்சு. அதை கேட்டு விறுவிறுன்னு அவங்க ரூமுக்கு ஓடி போய் படுத்தவங்க தான். அதுக்கு பிறகு ஒன்றுமே ஆகல. அதுக்கு பிறகு வந்து ஃபியூ டேஸாக வந்து அவங்களுக்கு அந்த ட்ரீம் வர்றது, அப்பப்போ வந்து அவங்க ரூமில் வந்து அவரோட ப்ரெசன்ஸ் தெரிகிற மாதிரி ரொம்ப வந்து டார்ச்சரை ரொம்ப அனுபவிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க இன்னும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. எதுக்குடா இறந்து வந்து நம்மளை தேடி போகணும், நம்மள ஒரு கட்டத்தில் தூக்கி ஒரு பொண்ணுக்காக தூக்கி போட்டு போயிட்டாங்க, எதுக்கு நம்மளை தேடி வரணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஓர்ஸாக அதுக்கு பிறகு அவங்களுக்கு இன்னொரு ஓர்ஸான சுச்சுவேஷன் நடந்துச்சு ப்ரோ. என்னாச்சுன்னா வந்து அந்த டைம் வந்து அவங்க ஃபாதர் மதர் வந்து ஏதோ ஒரு ஃபினரலுக்கு போகணும். ஸோ நீ அவங்க போக முடியாத சுச்சுவேஷன், அவங்க வேலை இருக்கனால போக முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபாதர் மதரை போக சொல்லிட்டாங்க இங்கேருந்து கேளுக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு அவங்க போய் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு ரூம் விட்டு வெளியே போகிறாங்க ப்ரோ. ஹாலில் வந்து அவங்க எக்ஸ் வந்து எப்பவுமே ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாங்களாம். அது என்ன சாங்னா வந்து ஓ மேலே ஒரு கண்ணு நீ தானே மொற பொண்ணுன்ட்டு அந்த பாட்டு வந்து எப்போவுமே முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாராம். அந்த வாய்ஸில் யாரோ கீழே வந்து பாடுறாங்க. அதை கேட்டு அப்படியே அந்த ஸ்டேர்கேஸ் இறங்க கூட யோசித்து பயந்துக்கிட்டே நின்னாங்களாம். அப்போ அந்த குரல் கேட்க கேட்க அந்த படிக்கிட்ட நிழலாக வந்ததை பார்த்து பயந்து ரூமுக்கு அது போய் சாத்தி அழுந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த பாட்டை பாடிக்கிட்டே ரூமுக்கிட்ட வரைக்கும் அந்த குரல் வந்திருக்கு. வந்து கதவை தட்டி அவங்கள வெளியாகிறதுக்கு இது பண்ணிகிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன பண்ண தெரியாமல் டக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து கந்த சஷ்டி கவசம் திறந்து விட்டோன்னே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல் அப்படியே அமைதியாக போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தைரியம் வரல. வேறு வழி இல்லாமல் அவங்க கசினுக்கு கால் பண்ணி நீ விறுவிறுன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க கசின் வாசல் கிட்ட வந்த கையோடு தான் விறுவிறுன்னு ரூம்பு கதவு திறந்து வெளியில் ஓடினவங்க தான். அதுக்கு பிறகு அவங்க கசின்ட்டு எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லி பிறகு அவங்க ஃபாதர் மதருக்கெலாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் தான் வந்து அவங்க அப்பயே பாதியிலே வந்துட்டாங்க. வந்துட்ட கையோடு வந்து அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே ரொம்ப பயந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க கசின் வீட்டில் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிகிட்ருக்கிறப்பையும் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு. எப்படின்னா வந்து அவங்க கசின் வீட்டுக்குள்ளே இல்லை ப்ரோ, ஆனால் வெளியிலேருந்து அவங்க வந்து கூப்பிடுவாங்க. இது அவங்க பேர் வெளியில் வா, என் கூட வந்துரு, நான் தனியாக இருக்க முடியல, என் கூட வந்துரு கூட வந்துரு சொல்லிட்டு கதவு முன்னுக்கு அவர் கூப்பிட்ருக்காராம். இந்த குரல் அவங்களுக்கு மட்டும் கேட்கல ப்ரோ, அவங்க கசின் வீட்டில் இருந்த அவங்க கசின், அவங்களோட இன்னொரு கசின் பிரதர், அவங்களோட அந்த கசினோட ஃபாதர் மதர் எல்லாம் கேட்டு தூக்கத்துல எஞ்சி ஹாலில் வந்து பயந்து போய் நிற்கிறாங்க. அந்த குரல் வந்து அவ்வளோ இதாக கூப்பிடுது ஆக்ரோஷமாக. இது வேறு வழி தெரியாமல் இது ரொம்ப இந்த கட்டத்துக்கு போனனால நேராக வந்து சாமி பார்க்க போயிருக்காங்க. ஆனால் அவர் வந்து இந்த வாய்ஸ் கால் பண்ணுறது கூட இந்த கசின் வீட்டில் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருந்தப்பயும் அது இருந்துச்சு ப்ரோ. அதுதான் நான் வந்து அதில் நான் சொன்னேன், அவரோட ப்ரெசன்ஸ் எல்லாமே எவ்ரி டைம் ரொம்ப தெரிஞ்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, அவங்க ஒரு சாமி பார்க்க இடத்துக்கு போனப்போ காளி அழைச்சாங்க. ஸோ காளி அழைச்சப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவன் உன்னை விட்டுட்டு போயிட்டான், அவனை வெறுத்து தூக்கி போட்டு போய் இன்னொரு வாழ்க்கையை தேடினதுனா அவன் அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை, அவன் என்னதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி தான் இருந்தாலும் அவன் லைஃப் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு, டெய்லி வந்து அவங்க ஒய்ஃப் வந்து டார்ச்சர் பண்ணுறது அவரை. அதுக்கு பிறகு வந்து ரொம்ப இதாகி குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாயிட்டார். அடிமையாயிட்டு ஈவன் அந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ கூட அவர் ஹெவியாக ரொம்ப குடித்தனால தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காராம். அவர் அந்த ரொம்ப அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த துக்கத்தில் இதாக இருந்தப்பயே ரொம்ப இவங்களை நினச்சி ரிக்ரெட் பண்ணியிருக்காரு. ஐயோ எதுக்கு விட்டுட்டு போகணும், இது நம்மளை நல்லா பார்த்துச்சு அப்படி. அவர் ரொம்ப துக்கத்திலே இருந்து ரொம்ப உடஞ்சி உடஞ்சி போயிட்டார். சரி இவ கூட நம்ம வாழ்க்கை இது பண்ணியிருக்கலாம் அதை நினச்சி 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 ரொம்ப அப்செட் ஆகிட்டார். அதை நினச்சி அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அட் the same time அவரோட ஒய்ஃப் வந்து இன்னொரு எஃப்ஐஆரில் இருந்தது அவர் பார்த்து தாங்கிக்க முடியாமல் ரொம்ப மன இதாகி ரொம்ப வெறுத்து போய் தான் அடிபட்டிருக்காரு. அந்த அடிப்பட்ட பிறகு அவர் ஆத்மா வந்து சாந்தி ஆட முடியாமல் திரும்ப இவங்க கிட்டே வந்து இவங்க கூடயே இருக்கணும்னு நினச்சி தான் இவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இவங்களை வந்து பொசஸ் பண்ணக்கூட ட்ரை பண்ணிச்சான், பட் முடியலையாம். காரணம் என்னென்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப நல்லா சாமி கும்பிட்றவங்க, அவங்க கழுத்தில் கையெல்லாம் வந்து ஒரு தாயத்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மீறி வர முடியல அப்படின்ட்டு. அப்புறம் எப்படியோ இது பண்ணி அவர் ஆவியை கட்டுப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இதே ப்ராசஸ்லாம் முடித்து ஒரு இது பிறகு சரியாக்கிட்டாங்க ப்ரோ. ஆனால் அவங்களுக்கு இப்போ கூட அந்த பயம் விட்டே போகல. அவங்க ரூமில் படுத்த கூட இவன் கொஞ்சம் சின்ன சத்தம் போட்டாங்களும் அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது. அவங்க அந்த பயத்தை விட்டு போகிற அந்த இதில் இல்லை. இப்போ கூட என்கிட்ட சொல்லுவாங்க, அவர் மேலே தப்பு இருந்து என்னை விட்டு போய் செத்தும் என்னை நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டார் அப்படின்ட்டு. ஸோ அது அவங்களுக்கு இன்னும் அந்த மனசு இன்னும் ஃபீல் அந்த இதாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அவங்க இன்னொரு லவ்வும் பண்ணல, கல்யாணத்தை பற்றி அவங்க யோசிக்கல, அவங்க இப்படியே தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இதில் என்னன்னா வந்து நல்ல பர்சனை விட்டுட்டு அவங்கக்கிட்ட போயிருந்தா, ஐ மீன் போகாமல் இருந்திருந்து இவங்க கூட இருந்திருந்தா அவங்களுக்கும் அந்த நிலமை இல்லை, இவருக்கும் அந்த நிலமையில தான் ப்ரோ சொல்லணும்.
ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி உங்கள் சம்பவத்தை நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்பவம், அதாவது இன்றைக்கி நீங்கள் கேட்ட அந்த ஸ்டோரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னென்னா நம்ம பேக்ரவுண்ட் சவுண்ட் எதுவும் ஆட் பண்ணல. கஸ்டமர் வாய்ஸில், அதாவது சப்ஸ்கிரைபர் வாய்ஸ்லேயே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நார்மலி யார் யாரெல்லாம் எந்தெந்த சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணுறாங்களோ எல்லாம் நான் கேட்பேன், அதாவது அவங்களோட வாய்ஸில் நம்ம ஸ்டோரியை போட முடியுமான்னு. அப்போ சில பேர் வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க, ஓகே போடுங்கன்னு. சில பேர் வந்து வேணான்னு சொல்லிடுவாங்க, அதாவது ஸ்டோரியை வந்து நீங்களே பேசுங்க பிரதர்ன்னு சொல்லிடுவாங்க. ஸோ என்னைய பேச சொல்கிற வசி தான் நான் முக்கால்வாசி ஸ்டோரி வந்து என்னோடய வாய்ஸில் போடுவேன். இதே சில சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ஓகே நெவர் மைண்ட், என் வாய்ஸில் போடுங்கன்னு சொல்கிறவங்களோட ஸ்டோரியை வந்து அவங்க வாய்ஸ்லேயே நான் போட்டுருவேன். ஏன்னா சில பேர் கேட்டாங்க காமெண்ட் பாக்ஸில். ஸோ அதுக்காக உள்ள ரிப்ளை தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளாவே வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லி ஒரு ஸ்டோரியை அவங்க வாய்ஸில் போட சொல்லி நான் வந்து போடாமல் இருந்ததில்லை என்றைக்குமே. ஸோ மேபி நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்சாக தான் இருக்கும். அதாவது என் வாய்ஸில் இருக்கும், சில சில ஸ்டோரி வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வாய்ஸில் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்டோரியும் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். சில சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அவங்க வந்து ஏன் ஷேர் பண்ண வேணாம் அவங்க வாய்ஸ்னு சொல்லுவாங்களா, சில பேருக்கு வந்து சில ப்ரைவசி கான்சர்ன்ஸ் இருக்கும், அதனால் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். ஸ்டோரி அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்ட பிறகு உங்கள் வாய்ஸ்லேயே போட்டுருங்கன்னு சொல்கிற சப்ஸ்கிரைபர்கிட்ட, அதாவது சப்ஸ்கிரைபரோட வாய்ஸை எடுத்து நம்ம அவங்களுக்கு அவங்க பெர்மிஷன் இல்லாமல் நம்ம பாய்க்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான் என் வாய்ஸில் ஷேர் பண்ணுவேன். சில பேர் வந்து அவங்களோட அந்த ஸ்டோரி லைன், அந்த நேரேஷன், அந்த ஸ்டோரி லைன் வந்து சம்டைம் வந்துட்டு மிக்ஸாக இருக்கும். அதாவது மொதல் நடந்து பின்னாடி நடந்திருக்கும், பின்னாடி நடந்து முதல் சொல்லியிருப்பாங்க, அப்புறம் முதல் நடந்தது வந்து பின்னாடி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து சில பேர் வந்துட்டு நம்மக்கிட்ட பேசும்போது டிஸ்கஷனாக தான் நம்ம வந்து ஸ்டோரியை நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். ஒன்ஸ் அவங்க ஸ்டோரி சொல்லிட்டாங்கன்னா அவங்ககிட்ட நான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் பேசுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பிக்சர் கிடச்ச பிறகு தான் அந்த ஸ்டோரியை நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கரெக்டான நேரேஷனில் கொடுப்பேன் நார்மலி. ஸோ அதனால தான் வந்துட்டு ஆளுங்க வாய்ஸில் நான் போடுவேன், என் வாய்ஸில் போடுவேன். ப்ளஸ் பேக்ரவுண்டு கேட்டிங்கன்னா, பேக்ரவுண்ட் வந்து இடையில கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சில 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 கட்டங்கள் வந்துட்டு ரொம்ப ஹையாக இருக்குது, வாய்ஸ் வழங்கலைன்னு. ஸோ அந்த கட்டத்தோட மினிட்ஸை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சில பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் பேக்ரவுண்ட் அந்த சவுண்டு வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, மீன்ஸ் அந்த சில வாய்ஸ் வந்து கேட்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எந்த கட்டத்தில் கேட்கலன்னு சொல்லுங்கள். இன்னொன்று, பேக்ரவுண்ட் மியூசிக் அறவே இல்லாமல் ஒரு ஸ்டோரியை போட்டோம்னா சப்ஸ்கிரைபர் சொல்கிறவங்களோட வாய்ஸ் நம்மகிட்ட கேட்கும் ஒன்று. ஸோ நானும் சில டைமில் பேசிகிட்டு இருக்கும்போது கூடயும் ஸ்டோரி செய்யும்போது கூடயும் நம்மளுக்கும் சில பேக்ரவுண்ட் நாய்ஸஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த நாய்ஸ் கேன்சல் பண்ணுறது தான் பேக்ரவுண்ட். அது வந்துட்டு அந்த பேக்ரவுண்ட் வந்துட்டு உங்களுக்கு அனோயிங்காக இருக்குது, பேக்ரவுண்டை கேட்குறதுக்கு வந்து எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது, not to say ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ண முடியல, அந்த ஸ்டோரி கேட்குறதுக்கு எனக்கு அனாய்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த.
ஏன்னா நம்ம ஸ்டோரியில் எப்போதும் பேக்ரவுண்ட் போட்டு தான் நம்ம வந்து ஸ்டோரி நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பேக்ரவுண்டோட அந்த மியூசிக் வந்து நான் வந்து வேறு சேஞ்ச். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்டோரி எல்லாமே வந்துட்டு இயர்ஃபோன் ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, இல்லை இந்த கார் ஸ்பீக்கர் அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க.
பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஸ்பீக்கர் ஹெட்ஃபோனில் தான் நான் வந்து இந்த சவுண்டு நார்மலி டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதில் கேட்கும் போது அந்த ஸ்டோரி வந்து நான் சொல்லும் போதும் சரி, சப்ஸ்கிரைபர் சொல்லும் போதும் சரி, அந்த ஸ்டோரி கரெக்டாக விளங்கும். பேக்ரவுண்ட் பின்னாடி வந்து கரெக்டாக மைல்டாக தான் இருக்குது. நீங்கள் நார்மலி ஃபோனில் கேட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃபோனில் வந்து டிஃப்ரெண்ட் குவாலிட்டி கொடுக்குது. சில ஃபோனில் வந்து வாய்ஸஸ் கூட இருக்குது, சில ஃபோனில் வந்து மியூசிக் கூட இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹெட்ஃபோன் பாய்ச்சிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரி வந்து கரெக்டாக புரியும், அந்த பேக்ரவுண்ட் வந்து அனாயிங்காக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தை சந்திக்கும் வரை சைனிங் ஆஃப் KASHDIGAR.